tirunelveli varthaka மையத்தில் பில்ட் அண்ட் பர்னிச்சர் expo வின் திறப்பு விழா நடைபெற்றது. பில்ட் அண்ட் furniture expo நிர்வாகிகள் குத்துவிளக்கு ஏற்றி துவங்கி வைத்தனர். இந்த expo வில் வீட்டு கட்டுமான பொருட்கள், வீட்டிற்கு தேவையான பர்னிச்சர்ஸ் மற்றும் இன்டீரியர் பொருட்கள் அனைத்தும் பல முன்னணி நிறுவனங்களின் பொருட்கள் கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன. இந்த expo வில் 200 ஸ்டால்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த expo வில் பொறியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு பில்ட் அண்ட் furniture expo நிர்வாகிகள் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். அனுமதி இலவசம். 14, 15 மற்றும் 16 ஆகிய 3 நாட்கள் நடைபெறவுள்ளது.
வணக்கம், நான் உதயகுமார். நான் அந்த கண்காட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர். Prompt Trade Fairs India Private Limited. அதாவது ப்ராம்ப்ட்டுங்கிற பிராண்ட் பார்த்தீங்க அப்படின்னா 24 வருஷமாக கண்காட்சியில் இது வரைக்கும் ஒரு 500 எக்ஸிபிஷன் ஆல் ஓவர் இந்தியா வந்து பலதரப்பட்ட கண்காட்சிகளை நடத்தியிருக்காங்க. அந்த வகையில் இன்றைக்கி tirunelveli யில் build expo and furniture and lifestyle expo, இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இரண்டு எக்ஸிபிஷன் ஒரே நேரத்தில் நடக்குது. இதில் ஒரு 200 ஸ்டால்ஸ் இருக்குங்க. அதாவது வந்து கட்டுமானத்துறையில் இருக்கக்கூடிய என்ஜினியர்ஸ், பில்டர்ஸ், ஆர்கிடெக்ட் இவங்களுக்கு மட்டும் இல்லாமல் வீடு கட்டணும் அப்படிங்கிற ஐடியா உள்ளவங்களுக்கும் வந்து இந்த பில்ட் expo ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பில்ட் expo வில் மட்டுமே வந்து ஒரு 100 ஸ்டால்ஸ் போட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் ஜன்னலாக இருக்கட்டும், உங்களுக்கு கம்பியாக இருக்கட்டும், மற்ற சிமெண்ட்டாக இருக்கட்டும், மற்ற இங்கே இருக்கக்கூடிய அதிநவீன பொருட்கள், கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல்ஸு, இன்டீரியர் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 100 விதமான கம்பெனிஸ் அவங்களோட ப்ராடக்டை இந்த இடத்துல எக்ஸிபிட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஃபர்னிச்சர் expo வை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா ஒரு 250க்கு மேற்பட்ட ஒரு ஃபாரின் மாடல்ஸ், நிறைய ஃபர்னிச்சர்ஸு பாதி விலைக்கு வந்து கொடுக்கறதுக்கு அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப இது ஒரு நல்ல கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. நிறைய நல்ல சோஃபாஸு, நல்ல டைனிங் செட்டு, நல்ல இன்டீரியர் பொருள், அப்புறம் வீடு கட்டணும், இந்த மாதிரி விஷயத்துக்கு வந்து இந்த கண்காட்சி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி தொடங்குற, அதாவது பிப்ரவரி 14, 15, 16, அதாவது இன்றைக்கி, நாளைக்கு, நாளை மறுநாள், இந்த 3 நாள் இந்த கண்காட்சி நடக்குது. அனுமதி வந்து இலவசம். வந்து யார் வேணாலும் விசிட் பண்ணலாம். ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.
வணக்கம், என்னுடைய பேர் ரஞ்சித்து. நான் சபூரி பிளைவுட்ஸ் கம்பெனியுடைய branch manager, part of Tamil Nadu. இவருடைய பேர் மிஸ்டர் ராபின் ராஜா.
ராபின் ராஜா. நான் tirunelveli ரீஜியனில் வந்து ஏஎஸ்எம்மாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறேன். 4 டிஸ்ட்ரிக்ட் வந்து கவர் பண்ணுறேன். ஏரியா சேல்ஸ் மேனேஜராக இருக்கிறேன்.
சபூரி பிளைவுட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு 30 வருஷமாக இந்தியாவில் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரு 8 வருஷமாக தான் பிராண்ட் நேமை கொண்டு வந்து சபூரி பிளைவுட்னு சொல்லிட்டு இந்தியா ஃபுல்லாக பண்ணியிருக்கோம். இந்தியாவில் ஒரு 28 இடத்துல எங்களுக்கு பிரான்ச் இருக்குது. எங்களது மதர் பிளான்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா கல்கட்டா வெஸ்ட் பெங்காலில் இருக்குது. இப்போ நியூவாக ஒரு பிளான்ட் ஆரம்பிச்சிருக்கோம். ஆரம்பித்து 1 இயர் தான் ஆகுது. அது நம்ம ஆந்திர பிரதேசில் வைசாக் மாவட்டத்தில் பண்ணியிருக்கோம். டோட்டலாக ஒரு 22 ஏக்கரால் அங்கே நாங்கள் ஃபேக்ட்ரி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அங்கே ப்ளைவுட் ஃபேக்ட்ரி போட்டிருக்கோம். ஷட்டரிங் ப்ளை பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி ப்ளைவுட் தேவையான எல்லா ப்ராடக்ட்டும் அங்கே பண்ணுறோம். 100% நாங்கள் யூக்வாலி ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறோம். எங்ககிட்டயே பார்த்தீங்கன்னா கர்ஜன் ப்ளையும் இருக்குது, கர்ஜன் கோரும் இருக்குது, கர்ஜன் ஃபேஸ் யூனிட் மெட்டலும் இருக்குது. 7 time cash money back life time வாரண்டியும் இருக்குது. 5 time cash money back life time வாரண்டியும் இருக்குது. 3 time cash money back life time வாரண்டியும் இருக்குது. 30 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. 21 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. 15 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. 10 இயர்ஸ் வாரண்டி இருக்குது. ஸோ tirunelveli மாவட்டத்தில் முதல் முறையாக இந்த பில்ட் expo 2025 அதில் நாங்கள் கலந்துக்கிறோன்றது எங்களுக்கு பெரிய பெருமிதமாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நன்றி.
வணக்கம். tirunelveli மாநகராட்சியுடைய மைய அலுவலகத்துக்கு முன்னாடி வர்த்தக மையத்தில் சிறப்பு கண்காட்சி ஒன்று போட்டிருக்காங்க. அந்த கண்காட்சியில் வீட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அனைத்து வகையான பொருட்களும் வைத்திருக்கிறாங்க. குறிப்பாக கட்டுமான பொருளுக்கு தேவையான அனைத்து பொருட்கள், வீட்டு உபயோகத்துக்கு தேவையான பொருட்கள் மற்றும் மருந்து வகைகள், வீட்டு பயன்பாட்டுக்கு தேவையான ஃபர்னிச்சர்ஸ், இந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு சொல்லப்போனால் A to Zன்னு சொல்லலாம். அனைத்து வகையான வீட்டு பயன்பாட்டு பொருட்களும் இந்த கண்காட்சியில் வைக்கப்பட்டிருக்குது. பொருட்கள் வந்து விதவிதமாக நல்ல மாதிரியாக ஸ்டைலிஷாக இருக்குது. ரேட்டும் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நியாயமான விலையில் இருக்குது. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் இதில் இருக்குது. அதனால் இந்த பகுதியில் உள்ள மக்கள் நீங்கள் இந்த கண்காட்சிக்கு வந்து நீங்கள் சுற்றி பார்த்து உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆகவே tirunelveli மாவட்ட மக்கள் இந்த கண்காட்சியை பயன்படுத்தி பயன்பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என் பேர் தவசிக்கனி, மேலப்பாளையம் நுகர்வோர் கண்காணிப்பகத்தினுடைய செய்தி தொடர்பாளராக இருக்கிறேன். மீண்டும் ஒரு முறை சொல்கிறோம், நம்ம tirunelveli மாநகராட்சி மைய அலுவலகத்துக்கு முன்னாடி ஒரு சிறப்பு கண்காட்சி பெரிய அளவில் போட்டிருக்காங்க. நம்ம ஒரே இடத்துல எல்லா பொருட்களையும் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை ஒரு 2-3 மாநிலத்தை போய் அலைஞ்சி வாங்கினா கூட இந்த மாதிரி பொருட்களை நம்ம செலக்ட் பண்ண முடியாது. ஒரே ஃப்ளோரில் ஒரு இந்தியாவில் கிடைக்கக்கூடிய எல்லா வகையான கட்டுமான பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாம் இருக்குது. அனைத்து மக்களும் வாங்க, பயன்பெறுங்க. அன்புடன் அழைக்கிறோம். நன்றி, வணக்கம்.
tirunelveli டவுன் ட்ரேட் சென்டரில் நம்ம வந்து பில்ட் expo ஸ்டாலில் ஜான் பில்ட்வெல் நாங்கள் வந்து ஸ்டால் போட்டிருக்கோம். Stall number B49. நம்மளோட ப்ராஜெக்ட் என்னெல்லாம் போயிட்டுருக்குன்னா, ஜான் லேக் பிரிஸ் அப்படிங்கிற அப்பார்ட்மெண்ட் ப்ராஜெக்ட் போயிட்டுருக்குது. அது போக வந்து பார்த்திங்கன்னா சிவந்திப்பட்டி ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளது வந்து ஜான் மவுண்டேல் அப்படிங்கிற ப்ராஜெக்ட் போயிட்டுருக்குது. ரெடி டு ஆக்குப்பே அப்படின்னா நம்ம உடையார்பட்டி ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரெடி டு ஆக்குப்பேயில் அப்பார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. ஸோ நல்ல ஆஃபர் போயிட்டுருக்குது. மக்கள் அனைவரும் கண்டிப்பாக ஜான் பில்ட்வெல் ஸ்டாலுக்கு வாங்க, உங்களோட கனவு இல்லத்தை பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
வணக்கம், நான் உங்கள் பில்டிங் பில்டர். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ட்ரேட் சென்டரில் வந்து ஸ்டால் போட்டிருக்கோம். 3 டேஸ் ஸ்டால் போட்டிருக்கோம். என்னென்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃபிங்காக போட்டிருக்கோம். வீட்டில் வந்து டேம்னஸ்ஸு, லீக்கேஜ் இந்த மாதிரி விஷயத்துக்கு நம்ம வந்து எப்படி சொல்யூஷன் கொடுக்குறோம், என்ன மாதிரி ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுன்ற மாதிரி ஸ்டால் போட்டிருக்கோம். சாம்பிள்ஸ் வச்சுருக்கோம். எல்லோரும் வாங்க, கண்டிப்பாக வந்து இதை வந்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.
என் பேர் நாகேஷ். இங்கே ஆக்சிபிக்ஸ் கம்பெனிலேருந்து நம்ம ஸ்டால் போட்டிருக்கோம். நம்ம ஆக்சிபிக்ஸ் பார்த்தீங்கன்னா சால்வன்ட்ஸ், வாட்டர் டேப்ஸ், அப்ரசிவ்ஸ் இது எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இங்கே பில்டிங் expo வில் நம்ம இப்போ ஸ்டால் போட்டிருக்கிறது சால்வன்ட்ஸ், வாட்டர் டேப்ஸ் இதுக்காக போட்டிருக்கோம். வேற எல்ஸ் நிறையா பில்டிங் யூஸ்ஃபுல்லான நிறையா கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டால் போட்டிருக்காங்க. ஸோ எல்லோரும் பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். 3 டேஸ் நடக்குது, ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே. ஸோ எல்லோரும் ஜாயின் பண்ணி நீட்ஃபுல்லான திங்ஸ் நீங்கள் வாங்கிக்கோங்க.
ஸோ SM home style, Samathanapuram. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸு, சானிட்ரி வேரு, சிபி ஃபிட்டிங் இருக்குது. Kitchen sink, bath tub, kitchen chimney, kilo tiles, readymade doors, modular kitchen, mirror cabinet, LED mirror எல்லாமே இருக்குது சார். சரிங்களா?
mayuritv நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எங்களுடைய அழகர் ஜுவல்லர்ஸ் நிறுவனம் 94 வருடம் பாரம்பரியம் மிக்கது. எங்களிடம் தங்கம், வெள்ளி, வைரம், பிளாட்டினம் போன்ற நகைகள் வந்து சிறந்த தரத்துடன் நியாயமான விலையில் கிடைக்கும். நெல்லையில் ட்ரேடிங் சென்டரில் எங்களுடைய ஸ்டால் வந்து சில்வர் ஸ்டால் வந்து நாங்கள் போட்டிருக்கோம். இந்த ஸ்டால் வந்து 14, 15, 16 3 நாட்கள் நடைபெறும். மக்கள் அனைவரும் பார்த்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாருக்கும் காலை வணக்கம். திருநெல்வேலியில் பில்டிங் expo நடந்துக்கிட்டு இருக்குது. நாங்கள் முதல் முறையாக செங்கல் இருக்கக்கூடிய மிஷின் வந்து தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம் பணக்குடியில். இப்போ எங்களுக்கு இங்கே ஸ்டால் போடுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடச்சிது. அதனால் எங்களோட மிஷினரிஸோட கேட்லாக்லாம் கொண்டு வந்து இதில் ஃப்ளெக்ஸ் எல்லாம் வச்சு டிவியில் வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாம் ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கள் கட்டட expo னால் செங்கல் சூளைகள் சம்மந்தமாக வரக்கூடியவங்க நிறைய பேர் வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் வீடு கட்டக்கூடியவங்க, அப்புறமா புதுசாக தொழில் எதுவும் செங்கல் சூளை செங்கல் பண்ணணும்னு நினைக்கக்கூடியவங்க, அப்புறம் பில்டர்ஸு, இவங்களை யாருக்காவது மிஷின் வாங்கணும் இல்லைன்னா செங்கல் சூளை நடத்தணும் அப்படின்னு ஒரு எண்ணங்கள் வரலாம். அதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். ரெண்டாவது, நாங்கள் பண்ணுறது எல்லாருக்கும் தெரியணுங்கிறதுக்காக நாங்களும் கடந்த 15 வருஷமாக செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நல்லா தரமாக பண்ணுறோம். எல்லா மாவட்டங்கள்லையும் எங்கள் மிஷின் ஓடிக்கிட்டு இருக்குது. நல்லா தரமாக பண்ணுறோம். எங்களோட ஸ்டாஃப் எங்களுக்கு ரொம்ப ஒத்துழைப்பாக இருக்காங்க. எங்களோட ஸ்டாஃபோட ஒத்துழைப்பு தான் இது நடந்துகிட்டு இருக்குது. எங்கள் ஸ்டாஃபுக்கு ரொம்ப நன்றி. இந்த இடத்துல எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த இந்த திருநெல்வேலி இதில் expo சென்டருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த expo வந்து 3 நாளாக நடக்கும். வெள்ளி, சனி, ஞாயிறு 3 நாளாக நடக்கும். இதை பொதுமக்கள் எல்லோரும் வந்து பார்த்து அவங்களுக்கு தேவையான பொருட்கள்லாம் இங்கே வாங்கிக்கிடலாம். எந்தெந்த பொருள் எந்தெந்த கம்பெனிக்காரங்கள் தயார் பண்ணுறாங்கிறது நம்மளுக்கும் தெரிஞ்சுக்கிடலாம். வெளியூரில் இருந்தெல்லாம் கொண்டு வந்து ஸ்டால் இங்கே போட்டிருக்காங்க. அது நம்மளுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். எல்லோரும் இங்கே வந்து இப்படி ஒரு வாய்ப்பை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, எங்களுக்கும் ஒரு ஆர்டர் கிடச்சுன்னா நாங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நல்ல மாதிரி உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுப்போம். Thank you sir.
Tirunelveli மக்களுக்கு வணக்கம். என்னோடய பேர் முத்துகிருஷ்ணன். நான் திருநெல்வேலியில் தான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். ப்ளூ ஸ்டார் ஏசி டீலர் நம்ம. ஸோ இங்கே பில்டிங் expo க்கு வந்திருந்தேன். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஒவ்வொரு இதுவும். நம்ம ஆக்சுவலாக நான் இப்போ ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்கியிருக்கேன்.
அதில் என்ன மாதிரிலாம் பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கண்டிப்பாக எல்லோரும் வந்து பாருங்கள். வீடு வாங்க போகிறீங்கனாலும் சரி, வாங்கியிருக்கீங்கனாலும் சரி, இல்லை ஃப்யூச்சரில் நம்ம ஐடியா பண்ணாலும் இங்கே வரும்போது நம்ம ஒவ்வொரு எலக்ட்ரிக்கலில் நம்ம என்ன பண்ணலாம், வுட்டு ப்ளைவுட்ஸில் என்ன பண்ணலாம், எல்லாத்தையும் ரொம்ப ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதே மாதிரி நிறைய ஐடியாஸ் கிடைக்குது புதுசு புதுசாக. கண்டிப்பாக வந்து பாருங்கள். Thank you.
எல்லோரும் குட் மார்னிங். நாங்கள் வந்து ஸ்ரீ முத்துலட்சுமி வந்திருக்கோம். ஸ்டால் நம்பர் 28. நாங்கள் வந்து எங்கள் மிஷினை பற்றி மக்களுக்கெல்லாம் எடுத்து சொல்றதுக்காக வந்திருக்கோம்.
எல்லோருக்கும் வணக்கம். Sri Muthulakshmi industries clay brick machine manufacture பண்ணுற கம்பெனிலேருந்து ஃபுல் ஆட்டோமேட்டிக்லேருந்து செமி ஆட்டோமேட்டிக் வரைக்கும் எல்லா டைப் மாடலும் மிஷின் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஹவர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா 1000லேருந்து 6000லேருந்து 5000 வரைக்கும் ப்ரொடக்ஷன் எடுக்கிற மாதிரி மிஷின் நாங்கள் தயார் பண்ணிகிட்ருக்கோம். தரமான மெட்டீரியல்லாம் ரெடி பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி மோட்ரு எவ்வளோத்துக்குள்ளே ஆர்பிஎம்லாம் குறைக்கிற மாதிரி, நமக்கு இபியோட பவர் சப்ளைலாம் கம்மி பண்ணுற மாதிரி புதிய ஒரு டெக்னாலஜியோட நாங்கள் மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு தரமான செங்கல் தயார் பண்ணுறதுக்கு எங்களோட சப்போர்ட்டு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்களோ அந்த அளவுக்கு நாங்கள் மிஷின் நல்லா சப்போர்ட் பண்ணி கொடுக்குறோம். சர்வீஸுமே நாங்கள் ஃபுல் சர்வீஸு ஃபுல் ஆட்டோமேட்டிக்காக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். மார்னிங் ஃபோன் பண்ணிங்கன்னா ஈவினிங்லாம் ஆள் வந்துடும். ஈவினிங் ஃபோன் பண்ணிங்கன்னா மார்னிங்லாம் ஆள் சர்வீஸுக்கு ஆள் அனுப்பிச்சி விட்ருவோம். ஃபுல்லாகவே எங்கள் கண்ட்ரோல்லே நாங்கள் ஃபுல் செட்டப்பாக நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். A to Z ஃபுல்லாக நாங்களே பார்த்து எல்லாமே பண்ணி ரன் பண்ணி உங்களுக்கு ப்ரொடக்ஷன் ஃபுல்லாக நாங்கள் எடுத்து கொடுத்துருவோம். நம்பிக்கையாக எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. உங்களுடைய ஒத்துழைப்பு கண்டிப்பாக எங்களுக்கு வேணும். கண்டிப்பாக நாங்கள் நல்ல மாதிரி பண்ணி கொடுக்குறோம். Thank you.
Mayuri TV நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான காலை வணக்கம். இது நம்முடைய ட்ரேட் சென்டரில் நடக்கிற ஸ்டாலில் இருந்து இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். நாங்கள் இங்கே ஸ்டாலில் சொல்லியிருக்க விஷயம் வந்து நிதானமாக க்ரைன், எங்களுடைய கம்பெனி பேர் க்ரைன் பவர் லைன். நாங்கள் சோலார், இன்வெர்டர், பேட்ரி, யூபிஎஸ், அதுபோக நமது நண்பர் சிசிடிவி பண்ணுறாரு, இணைந்து நாங்கள் இந்த ஸ்டால் போட்டிருக்கிறோம். எங்களுடைய சோலாரின் முக்கியத்துவம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சப்சிடி ஸ்கீமில் ஆப்ரேட் பண்ணிகிட்ருக்கிறோம். இப்போ ரீசெண்டாக பிரதம மந்திரிட்டிருந்து கிடைக்கிற சப்சிடியை நேராக கஸ்டமருக்கே வாங்கி கொடுக்குறோம். நாங்கள் 93லேருந்து எங்களுடைய கம்பெனி ரன் ஆகிட்டுருக்கு. இப்போ ப்ரெசெண்ட்டாக இந்த 2016லேருந்து இந்த ஆன்கிரிட் சிஸ்டம் பண்ணிகிட்ருக்குறோம். ரெசிடென்ஷியல், கமர்ஷியல் மற்றும் ஃபேக்ட்ரி, இண்டஸ்ட்ரி எல்லாத்துக்கும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். சோலாரில் சோலாருடைய water heater, solar street light, solar water pump, solar on grid, off grid எல்லாத்துலேயும் நாங்கள் நியர்பை ஒரு 10 இயர்ஸாக சோலாரில் எங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஸோ எந்த ஒரு தேவை இருந்தாலும் சோலாரை பற்றி எந்த ஒரு ஆலோசனை தேவைப்பட்டாலும் எப்போதும் கிரைன் ப்ராப்ளம் அணுகலாம். எங்களுடைய ஆஃபீஸ் பார்த்திங்கன்னா ஷோரூம் பழைய பஸ் ஸ்டாண்டில் முத்தமிழ் ஹாஸ்பிட்டலேருந்து 4வது பில்டிங் திருவனந்தபுரம் ரோட்டில் இருக்குது. எங்களுடைய கம்பெனி பார்த்திங்கன்னா பெல் ஹாஸ்பிட்டலுக்கு பின்னாடி எங்களுடைய கம்பெனி லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ யார் எந்த தேவை இருந்தாலும் எப்போனாலும் எங்களை அணுகலாம். நன்றி, நன்றி.
mayuritv நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம திருநெல்வேலியில் பில்ட் expo 14, 15, 16 நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி மொதல் நாள் வந்து பார்த்தேன். இங்கே நிறைய ஸ்டால்ஸ் இருக்குது. வீடுகளுக்கு தேவையான எல்லா விதமான பொருட்களும் தேவையான ஜாமான்கள் எல்லாமே வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ ஸ்டால்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எல்லோரும் வாங்க, tirunelveli மக்கள் எல்லோரும் வந்து இங்கே உள்ள பொருட்களையும் இங்கே உள்ள மக்களையும் சந்தித்து உங்களோட வீடுகளை இன்னும் மேன்மேலும் மெருகூட்டுறதுக்கு இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்றி.
So good morning. நம்ம வந்து விஸ்வம் இன்டீரியர், என்னோட பேர் ஆதி விஸ்வநாதன், கம்பெனி பேர் விஸ்வம் இன்டீரியர். நம்ம இன்றைக்கி பில்ட் expo வில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கோம். நாங்கள் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியில் இன்டீரியர், அதாவது new interior and exterior products எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். இன்டீரியர் ப்ராடக்ட்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷாலிட்டி சீலிங் எல்லாமே பண்ணுறோம். Like stretch ceiling, cell ceiling, baffle ceilings, யூனிசீலோட soffit சீலிங்கோட distributor நம்ம திருநெல்வேலிக்கு. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். அதுக்கப்புறம் லெபன்கிற பிராண்டில் வெர்சா ஷீட், அதாவது ப்ளைவுட்டு இல்லாமல் நம்ம டேரக்ட் வால் அப்ளிகேஷனில் நம்மக்கிட்ட வந்து ப்ராடக்ட்ஸ் இருக்குது. டேரெக்டாக நீங்கள் வால் பேனலிங் எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி வால் பேனலிங் ப்ராடக்ட்ஸ் பண்ணுறோம். அது போக பார்த்திங்கன்னா நிறைய இன்டீரியர் லூவர்ஸ் பண்ணுறோம். நெக்ஸ்ட் விண்டோ பிளைன்ஸ், உடன் ஃப்ளோரிங், இந்த மாதிரியான ப்ராடக்ட் பண்ணுறோம். நம்மளோட ஷாப் பார்த்திங்கன்னா ஸ்டோர் வந்து new bus stand back entrance ஆப்போசிட்டில் இருக்குது. ஸோ நியூ இன்னோவேட்டிவான இன்டீரியர் ப்ராடக்ட்ஸ் தேவை அப்படின்னா நீங்கள் விஸ்வம் இன்டீரியர் அணுகலாம். Thank you.
Morning. ஆக்சுவலாக நாங்கள் கம்பெனி பார்த்தீங்கன்னா ஹெனல் இன்ஜினியரிங் ப்ரைவேட் லிமிடெட். இது வந்து எங்கே இருக்குன்னா நமக்கு கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் மார்த்தாண்டத்தில் இருக்குது. ஸோ நாங்கள் என்ன ப்ராடக்ட் பண்ணுறோன்னா ஆக்சுவலாக இதுக்கு இன்னொரு பிரான்ச்சு ஆரல்வாய்மொழிலையும் இருக்குது. 25 இயர்ஸ் நாங்கள் இந்த lightning and wind mill product plus lightning arrest ஃபீல்டில் இருக்கிறோம். ஸோ எங்களோட ஸ்பெஷாலிட்டி என்னென்னா லைட்னிங் அரஸ்டர் ப்ராடக்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது வந்து டோப்பாஸ்னு ஒரு பிராண்ட் பண்ணுறோம். டர்க்கி இம்போர்ட்டட் ஐட்டம். இதில் ஸ்பெஷாலிட்டி 20 இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். ஸோ இது வந்து இஎஸ்சி டைப் லைட்னிங் அரஸ்ட்னு சொல்லுவோம். நார்மல் லைட்னிங் அரஸ்ட் பார்த்திங்கன்னா கன்வென்ஷனல், முன்னாடி இதுதான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க பில்டிங்கில். இப்போ advance type ESC type use பண்ணுறோம். இதுக்கு இதுக்கு டிஃப்ரெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பில்டிங்கில் வச்சோன்னா 5 மீட்டர்ஸ் ரேடியஸ் தான் கவரேஜ் ஆகும். பட் இது 107 மீட்டர் ரேடியஸ் கவர் ஆகுது. அதுதான் இதோட மெயின் டிஃப்ரெண்ட். இப்போ நார்மல் இது suitable for churches, building, college, school எல்லாத்துலேயுமே நம்ம இதை வைக்கிறோம். இங்கே நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலில் இந்த ப்ராடக்ட் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது இல்லாமல் நம்மகிட்ட இருக்கிறது சர்ஜி ப்ரொடக்ஷன் டிவைஸ்னு ஒன்று இருக்குது. இது வந்து எக்ஸ்டர்னல் ப்ரொடக்ஷன் டிவைஸ், இது வந்து இன்டர்னல் ப்ரொடக்ஷன் டிவைஸ். ஸோ இது மெயினாக என்ன எதுக்கு யூஸ் ஆகுதுன்னா நம்ம வெளியிலேருந்து வரக்கூடிய லைட்னிங் கரண்ட், ஆமாம் லைட்னிங் வரக்கூடியது இந்த சர்ஜி, இது மீட்டருக்கு பக்கத்தில் பேரலாக கனெக்ட் பண்ணுவோம். கனெக்ட் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா வரக்கூடிய சர்ஜை எடுத்து கிரவுண்டுக்கு நேராக அனுப்பிடுறோம். ஸோ இதனால் நம்ம வீட்டில் உள்ள எக்யூப்மெண்ட், எலக்ட்ரானிக்ஸ் டிவைஸ் எல்லாமே நமக்கு சேவ் ஆகுது. இது போக நம்மகிட்ட special item earth rod, copper பாண்டடும் இருக்குது, ஜிஐயும் இருக்குது. ஸோ இது நம்ம தேவைக்கு எல்லா பில்டிங்லேயும் இதை கம்பல்சரியாக போடணும். அஸ் பர் கவர்மெண்ட் நார்ம்ஸு நம்ம எர்த்திங் ஐட்டங்கள் எல்லாமே ப்ராப்பராக பண்ணணும். நான் நிறைய வீடுகளுக்கு போடுறது இல்லை. ஸோ இது போடும்போது வரக்கூடிய டிவைஸ் போடுறதுனால, எர்த் ஐட்டம் போடுறதுனால நமக்கு சேஃப்டியாட்டு நம்ம இது பண்ணலாம். ஏன்னா நிறைய வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக எர்த்திங் போடுறது இல்லை. ஸோ இது போடுறது மூலமாக நம்ம அதை வந்து சேவ் பண்ணிக்கலாம். அது போக கெமிக்கல் இருக்குது. நார்மலாக நம்ம முன்னாடி வந்து உப்பு கறியெல்லாம் போட்டுக்கிட்டு இருப்போம். இப்போ அதுக்கு அட்வான்ஸாட்டு நம்ம இந்த இது போடுறோம். ஏன்னா உப்பு கறி போடும்போது கொஞ்ச நாளையில் இந்த மழை பெய்யும் போது அது போயிடும், கரைஞ்சி போயிடும். ஸோ இது போட்டால் ஜெல்லு மாதிரி இது வந்து உள்ள இதாக இருக்கும். அதனால் பல வருஷம் 10-20 வருஷத்துக்கு நமக்கு எர்த்திங் வந்து ப்ராப்பராக கிடைக்கும். ஸோ இதான் எங்கள் ப்ராடக்ட்டு. மெயினாக நமக்கு நாகர்கோயிலில் இது இருக்குது. ஸோ உங்களுக்கு இந்த tirunelveli சைடு, தூத்துக்குடி சைடில் நாங்கள் நிறைய சப்ளை பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு எதாவது தேவைன்னா அதில் நம்பர் இருக்கும், அதில் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ உங்கள் கோஆப்ரேட்டர் தாங்க. Thanks.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.